இந்த மரத்தில் ரெண்டு வகையாக இருக்கிறது. அதாவது தனி மரம், ரெண்டாவதாக தோப்பு அப்படிங்கிற வகையில் ரெண்டு வகையில் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். சில நேரத்தில் தனி மரம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் என்கிற வகையில் அதெல்லாம் போட்டோ பிடிச்சி புகைப்படம் பிடிச்சி நாம் போடக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் கூட இந்த தனி மரத்தை விட எல்லா மரங்களும் சேர்ந்த வகையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டாக இருக்கக்கூடிய ஒரு தோப்பு இருக்குதா இல்லையா, ஒரு தோட்டம் இருக்குதா இல்லையா, அது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். தனி மரமும் ஒரு அழகு. ஆனால் அதே சமயத்தினால இந்த தோப்பாக சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த தோட்டத்துக்கு ஒரு தனி என்ன செய்கிறது, அழகு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த உலகத்தில் வாழ்கிற சமயத்தினால நாம என்ன செய்யணும்னு சொன்னா, தனித்தனியாக வாழ்வதை விட இன்றைக்கு அந்த மாதிரியான அமைப்பில் நம்ம என்ன செய்றோம், வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டோம். அப்படி தனித்தனியாக வாழ்வதை விட ஒரு குடும்பம்ங்கிற வகையில் வருகிற சமயத்தில் எல்லோரும் சேர்ந்து நாம பயணிக்கிறது. இதே போல ஒரு மஹல்லா என்று வருகிற சமயத்தில் எல்லா மக்களும் சேர்ந்து பயணிக்கிறது. இதே போல இயக்கங்கள் அப்படிங்கிற வகையில பார்க்கிற பொழுது எல்லா இயக்கங்களும் சேர்ந்து நாம ஒரு பயணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அழகான ஒரு அனுபவத்தை நமக்கு என்ன செய்யும், தரும். சாதாரணமாக இந்த மரத்தை நீங்க எடுத்து பாருங்க, அதை அப்படியே நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா இந்த மரத்தை நாம எதுக்கு ஒப்பிடலாம் என்று சொன்னால் கணவனுக்கு ஒப்பிடலாம். மரம் இருக்குதா இல்லையா, அது கணவனுக்கு ஒப்பிடலாம். அதனுடைய கிளைகள் இருக்கா இல்லையா, அதை யாருக்கு ஒப்பிடலாம்னு சொன்னா நம்முடைய மனைவிக்கு என்ன செய்யலாம், ஒப்பிடலாம். அதுல இருக்கக்கூடிய கனிகள் பழங்கள் இருக்கா இல்லையா, அது வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், அழகான முறையில ஒப்பிடலாம். அந்த மரத்தின் மேல வந்து அவ்வப்போது அமரக்கூடிய அந்த பறவைகள் அப்படிங்கிற வகையில நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள், விருந்தாளிகள், இதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், சொல்லி காட்டலாம். இப்படியான வகையில எல்லாமே சேர்ந்து, அதாவது மரம், கிளைகள், இதே போல கனிகள், இப்படியாக இலைகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த காட்சி தான் அற்புதமாக இருக்கும். அதே போல நாம எல்லாரும் சேர்ந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த குடும்பமாக இருக்கட்டும், மஹல்லாவாக இருக்கட்டும், அல்லது ஒரு இயக்கங்களாக இருக்கட்டும், எல்லாரும் அதாவது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். இருந்தாலும் கூட ஒரு பொதுவான அம்சங்கள் என்று வருகிற சமயத்தில் எல்லாரும் நாம ஒருமித்து நாம செயல்பட்டோம் என்று சொன்னால் அதுக்கு ஒரு தனி மவுசு இருக்கிறது என்கிற விஷயத்தை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நடைமுறையில குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் கூட்டு குடும்பம் அப்படிங்கிற வகையில் இருந்துச்சு. அதெல்லாம் குலைந்து இப்ப என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, எலி வலையானாலும் தனி வலை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குதா இல்லையா, அந்த வகையில ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற வகையில ஒரு காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு எல்லாரும் அப்படியே என்ன செஞ்சாங்க, பிரிந்து போயிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்படி பிரிந்து இருந்தாலும் கூட அதாவது நம்முடைய இல்லங்கள் வந்து வேறுபட்டு இருந்தாலும் கூட இதயங்கள் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய கூட பிறந்த சகோதரன் வந்து நம்ம கூட இல்லை இருந்தாலும் கூட வேற இடத்துல இருக்கிறான், இல்லம் தான் வேறுபட்டு இருக்க வேண்டும். ஆனா அந்த இதயங்கள் இருக்குதா இல்லையா, அது உள்ளங்கள் வந்து ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும். அதுக்கு நாம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இடையிடையே என்ன செய்யணும், சந்திப்பு வைத்துக் கொள்ள வேண்டும், விருந்து உபச்சாரத்தை நாம பண்ணிக்கொள்ள வேண்டும். அவ்வப்போது நம்முடைய உறவை என்ன செய்ய வேண்டும், புதுப்பித்துக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இல்லங்கள் வேறுபட்டாலும் கூட அந்த இதயங்கள் ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு சூழலை என்ன செய்யும், நமக்கு உருவாகும். இப்படியாக இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, நடைமுறை அனுபவ நிகழ்ச்சி இருக்கிறது. இருந்தாலும் கூட நேரம் ஆகிவிட்ட காரணத்தினால் இத்தோடு நாம முடித்துக் கொள்வோம். ஆக ஆரம்பத்திலிருந்து நாம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மரம் தரக்கூடிய படிப்பினை அப்படிங்கிற வகையில நாம் யோசித்து பார்க்கிற பொழுது முதலாவது படிப்பினை என்னவென்று சொன்னால், மரம் வந்து நமக்கு பயன் கொடுக்கிறது, மனிதர்களுக்கு பயன் கொடுக்கிறது. இதே போல நாமும் பிற மனிதர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், பயன் கொடுத்து இந்த உலகத்துல வாழ வேண்டும். இது முதலாவது ஒரு படிப்பினை, மரம் தரக்கூடிய ஒரு படிப்பினை. இரண்டாவது ஒரு படிப்பினை என்னவென்று சொன்னால், இந்த மரம் வந்து பூமியோடு இறுக பிணைந்திருக்கும். அதை போன்று நாம் நம்முடைய தொடர்பை இறைவனோடு என்ன செய்ய வேண்டும், இறுக பிணைத்துக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது படிப்பினை. அடுத்து மூன்றாவது படிப்பினை என்னவென்று சொன்னால், மரத்தை பார்த்தவுடன் அது நமக்கு பரவசத்தை, மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை கொடுக்கிறது. இதே போல நம்மை யாராவது பார்த்தால் என்று சொன்னால், பல்வேறு கதாபாத்திரங்களிலே அல்லாவின் கிருபையால் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம பிற மனிதர்கள் நம்மை பார்த்தால் என்று சொன்னால் அவர்களுக்கு பரவசத்தை, சந்தோஷத்தை என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். இது மூணாவது விஷயம். நான்காவது விஷயம், இந்த மரம் வந்து பழசையெல்லாம் உதிர்த்து விட்டு எப்போதும் அது புத்துணர்ச்சியோடு என்ன செய்யும், காட்சி தரும். இதே போல நம்முடைய வாழ்க்கையில் நடந்த பழசையெல்லாம் மறந்துவிட்டு நாம என்ன செய்யணும், அதை மன்னித்து மறக்கக்கூடிய வகையில் வாழக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இது நான்காவது அம்சம். அடுத்து ஐந்தாவதாக, தனி மரத்தை விட தோப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழகு இருக்கிறது. இதே போல நாம் பிரிந்து பிரிந்து இருக்காமல், குடும்ப ரீதியாகவோ மஹல்லா ரீதியாகவோ இயக்க ரீதியாகவோ பிரிந்தில்லாமல் நாம எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது அந்த மரம் தரக்கூடிய ஒரு ஐந்தாவது படிப்பினை. இது அல்லாம இன்னும் ஒரு 14 படிப்பினைகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இதுக்கு அடுத்து வந்த புத்தகத்தில் வந்து மறுபதிப்பு போட்ட சமயத்தினால 22 படிப்பினைகள் நம்ம என்ன கொடுத்துருக்கிறோம். இதுதான் இப்போது நமக்கு வந்து ஸ்டாக்கில் இருக்கிற காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் நாம வந்து பயான்லேயே சொல்லிட முடியாது. நீங்க கொஞ்சம் என்ன செய்யணும், இன்னைக்கு வாசிக்கிறது ரொம்ப குறைந்து போய்விட்ட ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வாட்ஸ்அப் அதுன்னு வர்றதுனால இந்த புத்தகங்களை தூக்குறதே இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இந்த புத்தகத்தை நீங்கள் தூக்க வேண்டும். இன்னும் ஒரு 14 படிப்பினைகளை வந்து சுல்தான் பாய் படிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அவர் வந்து என்ன செய்யணும், ஜும்மா உரை என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படியான ஒரு சூழலை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.